Super star Rajini sir Petta திரைப்படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா புதிய படத்தில் நடிக்க போறார் அப்படிங்கிறது நமக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம். இந்த படத்தை ஏ ஆர் முருகதாஸ் இயக்க போறாரு, லைக்கா நிறுவனம் இந்த படத்தை தயாரிக்க போறாங்க அப்படிங்கிற செய்தி வந்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த படத்துக்கான ஒரு அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரவே இல்லை. சமீபத்திய பேட்டியில கூட ரஜினி சார் என்ன சொல்லியிருந்தாருன்னா, பேட்டை முதல்ல ரிலீஸ் ஆகட்டும், மத்ததை அப்புறம் பார்க்கலாம்னு சொல்லியிருந்தாரு. ஆனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டியில ஏ ஆர் முருகதாஸ் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஆமா நான் ரஜினி சாரை பார்த்து ஒரு கதை சொன்னேன், அது உண்மைதான், அது பொலிட்டிக்கல் சப்ஜெக்ட் கிடையாது, பக்காவான ஃபேண்டசி ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த நிலைமையில சமீபத்துல ஒரு பேட்டியில ஏ ஆர் முருகதாஸ் தான் ரஜினியை வச்சு டைரக்ட் பண்ண போறது உண்மைதான் சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. அந்த பேட்டியில அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போதைக்கு இந்த படத்தை பத்தி பேசுறது கொஞ்சம் சீக்கிரம் நினைக்கிறேன், ஏன்னா ப்ராசஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு, இது கண்டிப்பா அரசியல் படம் இல்ல, ஆனா உள்ளுக்குள்ள அரசியல் இருக்கா இல்லையாங்கிறது என்னால இப்போதைக்கு சொல்ல முடியாது அப்படின்னு குழப்பமும் செஞ்சிருக்காரு. ஆனா படத்தை பத்தி இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, இந்த படம் பக்கா மாசான படம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சின்ன வயசுல இருந்தே நான் ரஜினி சாரோட ஃபேன், சோ ரசிச்சு ரசிச்சு அவர் எப்படிலாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டனோ அப்படிலாம் படம் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பேட்டை திரைப்படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன உடனே இந்த படத்துக்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாத்துக்கும் மேல Rajini sir A R Murugadoss காம்பினேஷன்ல இந்த படம் பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீன் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை Subscribe பண்ணுங்க.